இன்றைக்கி வந்து அடிமுடி காணா அண்ணாமலையில் வந்து அருணாச்சல மகாதீபம் திருவாசகத்தில் வருது. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடனும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ. அதாவது இந்த அண்ணாமலை வந்து எந்தெந்த ஆத்மாக்கள் அங்கே கூப்பிட்டு தான் சித்தத்தில் வச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறது கணக்கே யாருக்கும் புரியலை. ஏதோ ஒரு கணக்கு, அதாவது தகுதியே இல்லாத ஆத்மாக்கள், பூதங்கள், ஸ்ட்ரெஸ்டு, டிப்ரெஸ்டு, ஆண் பெண் அலிங்கிற பேதம் இல்லாமல் அவரோட ஹாஸ்ட் ஆஃப் ஃபாலோயர்ஸில் நம்மளை சேர்த்துன்னு இருக்காரப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ரமண மகரிஷி வந்து தீப தர்ஷன தத்துவம் அப்படிங்கிறத ஒரு செய்யுள்ள எழுதியிருக்கார். இத்தணுவே நானாம் எனுமதியை நீத்த புத்தி அக தே பொருந்தியக நோக்கா லத்துவித மாமை அகச்சுடர்கான் கைப்பூ மத்தி எனுமண்ணாமலை சுடர்கான் மெய்யே. அண்ணாமலை சுடரை நம்ம பார்க்கும் பொழுது அகத்தில் வந்து அதே சுடர், அந்த ஞான ஜோதி வந்து வருது. சாரதாமாவுக்கு வந்து அப்பா இன்னைக்கு தரிசனம் கொடுத்தார். அதாவது ஃபிசிக்கல் மேனிஃபெஸ்டேஷனாகவே அந்த மலையில் வந்து தீபம் எழுத்தும் பொழுது சிவபெருமான் நடனம் ஆடுற அந்த ஒரு காட்சியை சாரதாம்மா பார்த்தா லக்ஷ்மண சுவாமியோட அனுகிரகத்தில் அந்த விஷன் கிடச்சிது. புத்தி அகங்காரம் புலம் பெய்த ஓங்கும் மத்தி இதம் இதயம்தான் மறையவனும் ஆளும் நத்தவரியாது நலங்குலையவண்ணார் மத்தி ஒளிரண்ணா மலையினது மெய்யே. இது வந்து முருகனார் வந்து இதை வந்து கார்த்திகை தீபம் நைன்டீன் தேர்ட்டி ஒன் பிரஜோபதி வருஷத்தில் ரமண பகவான் வந்து அருணாச்சலத்தோட மகத்துவத்தை, தீபதர்சன மகத்துவத்தை டுவெண்ட்டி ஃபோர்த் நவம்பர் அன்றைக்கி தீபம் வந்திருக்கு. அதை வந்து ரமண பகவான் சொல்கிறார். அவர் சொல்கிறது எல்லாத்தையும் ஒரு செய்யுளாக ரெக்கார்ட் பண்ணி அதை பகவான்கிட்ட வந்து காமிக்கிறார். அதுதான் இப்போ பார்த்த அருமையான செய்யுள். புத்தி அகங்காரம் புலம் பெய்த ஓங்கும் மத்தி இதம் எம் தான் மறையவனும் ஆளும் நத்தவரி யாது நலம் குலைய வண்ணார் மத்தி ஒளிரண்ணா மலையினது மெய்யே. அதாவது இந்த அருணாச்சலம் அப்படிங்கிறது ஒரு பைத்தியம். பித்து வீட்டு நேர் பித்தனாக்கினையன் பித்தம் தெளி மருந்து அருணாச்சலா. அதாவது உலகத்தில் இருக்கிற பொருள்களில் இருக்கிற பித்த எல்லாத்தையும் அப்பா எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம அவரோட பித்தா ஆகிடுவோம். இதில் வந்து இருபத்தி அஞ்சு மாகேஸ்வர வடிவங்கள் இருக்குது. எனக்கு முழுசாக சொல்ல தெரியல. அதாவது லிங்கோத்பவர், அதுக்கப்புறம் பிக்ஷாடனர், கல்யாண சுந்தரர், அப்புறம் வீரபத்ரர், சந்திரசேகரர், இந்த மாதிரி நம்ம அப்பாவுக்கு வந்து இருபத்தி அஞ்சு வடிவங்களில் வந்து மகாதேவரை வந்து நம்ம வழிபடுறோம். அதில் அந்த ரிஷபாடுரர் ரிஷபாருடராக பெரிய நாயகர் இதில் ஒரு கமெண்ட் படித்தேன் அருமையாக. ரிஷபத்தில் ஏறிட்டாருன்னா சுவாமி அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டார்னு பெரிய நாயகர். அது வந்து ஒரு ஒரு விக்கிரகம் அப்படிங்கிறத தாண்டி அதில் ஒரு உயிர் சக்தி அந்த உற்சவத்தில் நம்ம பார்க்குறோம். அருணாச்சலத்தில் இத்தனை அமக்களத்துக்கு நடுவில் கலியில் வந்து ராஜாக்கள் சகாயமாக இல்லாமல் இருக்கிற இந்த இவ்வளோ ஒரு சுச்சுவேஷனில் கூட அப்பாவோட அந்த சுடர் வந்து அப்படியே அந்த லைட்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஃபீவர் கோல்டு, நம்மளால் நிறைய பேரால் போக முடியல. ஏதோ ஒரு பத்து நாளில் ஒரு நாள் உற்சவம் போகணும்னு சொல்லி போய் பார்த்தேன். அதுவும் ஒரு மூணு நாலு மணி நேரம் அந்த அலங்காரத்துக்கே ஆச்சு. ரிஷபம் பார்க்கணும், வெள்ளி ரிஷபம் பார்க்கணுன்னு இந்த பணியில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ அங்கே போயிட்டாக்க அந்த உடம்பு அப்படிங்கிற அந்த ஒரு இன்கன்வீனியன்ஸ்லாம் தாண்டி ஏதோ ஒரு ஆத்மாவுக்கு அங்கே ஒரு உணவு இருக்குது. அதனால தான் இந்த ஜீவாத்மா வந்து அண்ணாமலையை தேடி இருக்குது. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தினோடு இருப்பாய் அருணாச்சலா அப்படின்னு நம்ம அருணாச்சல அக்ஷர மணமாலையில் பகவான் அருணாச்சலத்தை வந்து அப்படியே பொழிஞ்சு தள்ளியிருக்கார் அன்பை. ராப்பகல் இல்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திருவோம் வா அருணாச்சலா. ராப்பகல் இல்லாத வெறுவெளி வீடு, அதில் போய் நம்ம ரமித்திருவோம் வா அப்படின்னு கூப்பிடுறார் அண்ணாமலையாரை. நம்ம அப்பாவை வந்து இறுக்கி பிடிச்சிப்போம். ஆரூர் காவினை ஆண்டனை அகற்றடில் அகிலம் பழித்திரும் அருணாச்சலா அப்படின்னு வருந்திடும் உன் தலைவிதி அருணாச்சலா அப்படிங்கிற ரமணர். உன் தலையெழுத்து என்னமே நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் அருணை என்றனே அருட்கண்ணில் பட்டேன் உன் அருளை தப்புமோ அருணாச்சலான்னு சொல்கிறார். நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே அந்த தீப தரிசனத்தை இப்போ பரணி தீபம் எடுத்து மகாதீபம் சாயந்தரம் வருது. நம்ம வந்து அப்பாவை தரிசனம் பண்ணிப்போம். விடிகாலம்புற பரணி தீபம், நாலு மணிக்கு அகண்ட தீபம், சாயந்தரம் ஆறு மணிக்கு மகாதீபம். அர்த்தநாரீஸ்வரராக அப்பா வந்து இங்கே தான் லிங்கோத்பவ மூர்த்தியாக சக்தி ஒடுங்கின ஸ்தலம். இந்த இடத்துல வந்து மாதொரு பாகனா அம்மையப்பராக இருக்கார் நம்ம அப்பா. அதனால் அப்பாவை எல்லோரும் வேண்டிப்போம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆறுமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலைநேந்தனுக்கு செம்மையாய் சுபதமளித்த செல்லமே சிவபெருமானை இம்மையொன்று சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.